என் தங்கப்பிள்ளையே, சரியாக புதன் கிழமையினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நாளை உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய உதவியினை செய்ய போவது யார் என்பதனை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அவரின் பெயர் என்னவென்றும் அம்மா உனக்கு சொல்லிவிடப் போகின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த நேரம் இந்த வராகி என் வாக்கினை கேட்க உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பொன்னான நேரத்தில் என் பிள்ளை உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து நமக்கு நல்லது நடக்கப் போகின்றது, அதை நடத்தி கொடுக்க இந்த வராகி வந்திருக்கின்றாள் என்கின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் மனதில் வைத்து கொண்டு இந்த தாயானவள் என்னை உன் மனம் முழுக்க எண்ணிக்கொண்டு இந்த வாக்கினை கேட்க தொடங்கு. எதுவாக இருந்தாலும் யார் வாழ்க்கையிலும் அது சட்டென்று நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பு அவர்கள் ஏற்படுத்திய அத்தனை விஷயங்களும் அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வர வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை சூழ்ந்து ஆட்டி படைத்த அத்தனை தீவினைகளும் அவர்களை விட்டு நீங்க வேண்டும். இவையெல்லாம் நீங்கினால் அவர்களுக்கான நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்க தொடங்கிவிடும். அப்படி இவர்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்குமா என்று யோசிக்கும் முன்னமே இந்த தாயானவள் அது நடக்குமா நடக்காதா என்பதனை வெளிக்காட்டி விடுவேன். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் எப்படி நடக்கப் போகிறது என்பதனை வெளிக்காட்ட இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இத்தனை காலமும் தாமதித்ததோ, எந்த விஷயத்தை எல்லாம் அடைய முடியாமல் என் பிள்ளை நீ வேதனை கொண்டாயோ, அந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக்கி தர வந்திருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. என் குழந்தை, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உனக்கு நீ ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்துவிட்டால் போதும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாகவே உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தை, தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை, தெய்வத்தின் மீது எப்பொழுதும் நமக்கு இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் நிச்சயமாக ஒரு நாள் நம் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டங்களில் இருந்தெல்லாமோ உன்னை மீட்டெடுத்த இந்த வராகிக்கு இப்பொழுது நீ படுகின்ற இந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டெடுப்பது ஒன்றும் மிக பெரிய கடினமான விஷயம் கிடையாது. ஆனால் இதிலிருந்து சில அனுபவங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் உன்னை காயப்படுத்துகின்ற சில மனிதர்களை நீ அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும்.
அதற்கு என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே இந்த விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் முடிவு என்ற ஒன்று உனக்காக இந்த தாயானவள் நான் தரக்கூடிய நன்மைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கைக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கான விடியல். நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய போவது யார்? எதனால் அவர் நாளை உனக்கு உதவி செய்ய போகின்றார்? என் குழந்தையே, அவர் உன் வாழ்க்கையில் வருவதனால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகின்றது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாளை உனக்கு இவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னவென்று அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, மனது கலக்கமுறும் பொழுதும் மனதிற்குள் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்ற எண்ணம் இருக்கும் பொழுதும் யாரோ ஒருவரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும். யாரோ ஒருவரினுடைய பார்வை உன் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். இவர்களினுடைய வார்த்தைகள் உனக்கு மிகுந்த தெளிவை கெடுக்கும். இப்பொழுது என்ன குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். அவர்கள் கொடுக்கின்ற தெளிவில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீயாகவே வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய். சில நாட்கள் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை வாழவிடாமல் விரட்டி அடித்திருக்கின்றது. இது என்ன வாழ்க்கை என்று உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. ஆனாலும் இந்த வாழ்க்கையை உன்னை வாழச் சொல்ல ஏதேனும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஏதேனும் ஒரு பிடித்தம் இந்த வாழ்க்கையில் இருந்துவிட்டால் நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ இருந்து விடுவாய். அப்பேற்பட்ட நம்பிக்கையை தான் கொடுக்க இவர் வருகின்றார். என் பிள்ளையே, இவர் யார் என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலானது ஏகாதசியினுடைய விடியல். அதாவது நாளை காலை 7 மணிக்கு மேல் ஏகாதசி திதி ஆரம்பமாகின்றது. நாளை மறுநாள் வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. எவ்வளவுதான் நாம் ஏகாதசி திதியில் விரதம் இருந்தாலும் துவாதசி திதியில்தான் விரதத்தை முறிப்போம். அதனால் நாளை மறுநாள் ஏகாதசி திதியினை கொண்டாடுபவர்கள் இருக்கின்றார்கள். நாளை மறுநாள் வரலட்சுமி விரதம் இருப்பதனால் என் பிள்ளையே, நீ நாளை ஏகாதசி விரதத்தை இருக்கலாம். நாளை உனக்கு உதவி செய்யக்கூடியவர் வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, அந்த பெருமாள்தான் உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார்.
என் பிள்ளையே, அவரினுடைய அன்பை பெற்றுக்கொண்டவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் கஷ்டப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. ஆனால் அவரின் அன்பை பெறுவது மிகவும் கடினமான ஒரு காரியம். அவ்வளவு எளிதில் யாராலும் அதை பெற்றுவிட முடியாது. அவர்களுக்கென்று சில தகுதிகள் இருக்கின்றது. அந்த தகுதியை உடையவர்களால் மட்டும்தான் அவரினுடைய அன்பினை பெற முடியும். நான் விரதம் இருக்கின்றேன், அவரிடத்தில் வேண்டி நிற்கின்றேன், அவருக்கு பூஜைகளை செய்கின்றேன், அதனால் எனக்கு நடக்கும் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர் அப்படி ஒருவரினுடைய எண்ணங்களை பொறுத்து சட்டென்று ஓடி வந்து விடுவது கிடையாது. அவர்களின் மனதில் உண்மையான எண்ணங்களும் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல தெளிவும் எது வந்தாலும் செய்து முடிக்கலாம் என்கின்ற நல்ல எண்ணமும் இருக்கின்ற ஒருவருக்கு அவரினுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும். சட்டென்று யாரையும் அவர் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, சட்டென்று தன் பிள்ளைகளை கைவிட்டு விடுவதும் இல்லை. அதனால் என்ன நடந்தாலும் சரி, இவரின் மீது பாரத்தை நீ போட்டுவிட வேண்டும் என்றால் அதற்கு நீ முழுமையான மனநிலையோடு தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு நடக்கும், நாம் எந்த தவறையும் செய்யவில்லை, நாம் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யவில்லை, யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் ஏற்படுத்தவில்லை. அப்படி நீ நினைத்து கொண்டு அவரின் மீது உண்மையான அன்பு கொண்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உன் வாழ்க்கையாக மாறிவிடும். அவரால் அது மாற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளையே, நீ குழம்பி தவிக்கின்ற விஷயத்தில் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய தெளிவு இவர் மூலமாக கிடைத்து விடத்தான் போகின்றது. எத்தனை காலம்தான் என் பிள்ளை நீயும் இப்படியே குழப்பங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்பாய். என்றாவது ஒரு நாள் அதற்கான விடிவு காலம் பிறந்து விட வேண்டாமா? அந்த விடிவு காலம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது என்று எண்ணி என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய மகிழ்ச்சி நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் பெருமாளை வணங்கி தொடங்க வேண்டும். நிச்சயமாக அவரினுடைய அன்பை பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் வேறெதுவுமே உனக்கு தேவையில்லை என்று தோன்றிவிடும். என் பிள்ளையை, நல்ல நாளில் நல்ல நேரம் வரும் பொழுது என் குழந்தை சில நல்ல விஷயங்களை தெய்வங்களுக்கு செய்யும் பொழுது அவர்களினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தானே செய்வாய். என் குழந்தை, இன்று இந்த வாரம் என்பது உனக்கு ஆடி மாதத்தினுடைய கடைசி வாரம். ஒவ்வொரு நாளும் கடைசி நாளாகத்தான் இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இந்த கடைசி நேரத்தில் தெய்வங்களின் மீது அன்பு வைத்து நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டால் அது உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தைக்கு நாளைய விடியலில் பெருமாளினுடைய உதவியோடு நல்ல விஷயங்கள் பல நடக்கப் போகின்றது. மனதிற்குள் எண்ணங்களை என்ன வேண்டுமோ அதை மட்டும் உறுதியாக நினைத்து கொண்டு விடியலை வெற்றி விடியலாக தொடங்க இப்பொழுதே நீ தயாராக இரு. நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் வாழ்க்கையை உனக்கு நெறிப்படுத்தும். நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மகிழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு செய்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும். உன்னுடைய வெற்றி உன்னை அன்றி வேறு எங்கும் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.